அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மனதின் நிலையை அறிந்திட முயலு. மனதை அடக்க தினமும் நினைத்தால், மனதை அடக்க தினமும் நினைத்தால் அலையும் அதுவும் அகிலம் முழுதும். நிலையில் நிற்கா நெடுந்தூரம் ஓடும், நிலையில் நிற்கா நெடுந்தூரம் ஓடும் அலைகள் போல ஆடும் பாடும். மனதின் நிலையை அறிந்திட முயன்று, மனதின் நிலையை அறிந்திட முயன்று தினமும் அதற்கு பயிற்சியும் அளித்தால் ஆட்டம் பாட்டம் எல்லாம் துறந்து, ஆட்டம் பாட்டம் எல்லாம் துறந்து அடங்கிப் போகும் அன்பாய் அதுவும். அடக்க நினைத்தால் அடங்காது போகும், அடக்க நினைத்தால் அடங்காது போகும், அறிந்திட முயன்றால் அடங்கி மகிழும். தெளிந்த மனதுடன் என்றும் இருந்தால், தெளிந்த மனதுடன் என்றும் இருந்தால் பணிந்து போகும் பக்குவம் பெருகும். அடங்கும் மனதை அடக்கி ஆளு, அடங்கும் மனதை அடக்கி ஆளு, முடங்கும் எதையும் முன்மொழியாமல் கிடக்கும் குப்பையை களைந்து எறிந்து, கிடக்கும் க குப்பையை களைந்து எறிந்து படைக்கும் பிரம்மனை வணங்கி வாழு. ஆழ்மனதின் ரகசியத்தை அறிந்து தெரிந்திடு, ஆழ்மனதின் ரகசியத்தை அறிந்து தெரிந்திடு, அதற்கேற்ப சிந்தனையில் நாளும் மகிழ்ந்திடு. ஆழ்மனதின் அற்புதத்தை அன்றாடம் அறிந்திடு, ஆழ்மனதின் அற்புதத்தை அன்றாடம் அறிந்திடு, அத்தனையும் அறிந்து ஆனந்தம் கொண்டிடு. மனதை அடக்க தினமும் நினைத்தால் அலையும் அதுவும் அகிலம் முழுதும். நிலையில் நிற்கா நெடுந்தூரம் ஓடும் அலைகள் போல ஆடும் பாடும். மனதின் நிலையை அறிந்திட முயன்று தினமும் அதற்கு பயிற்சியும் அளித்தால் ஆட்டம் பாட்டம் எல்லாம் துறந்து அடங்கிப் போகும் அன்பாய் அதுவும். அடக்க நினைத்தால் அடங்காது போகும், அறிந்திட முயன்றால் அடங்கி மகிழும். தெளிந்த மனதுடன் என்றும் இருந்தால் பணிந்து போகும் பக்குவம் பெருகும். அடங்கும் மனதை அடக்கி ஆளு, முடங்கும் எதையும் முன்மொழியாமல் கிடக்கும் குப்பையை களைந்து எறிந்து படைக்கும் பிரம்மனை வணங்கி வாழு. ஆழ்மனதின் ரகசியத்தை அறிந்து தெரிந்திடு, ஆழ்மனதின் ரகசியத்தை அறிந்து தெரிந்திடு. அதற்கேற்ப சிந்தனையில் நாளும் மகிழ்ந்திடு. ஆழ்மனதின் அற்புதத்தை அன்றாடம் அறிந்திடு. ஆழ்மனதின் அற்புதத்தை அன்றாடம் அறிந்திடு. அத்தனையும் அறிந்து ஆனந்தம் கொண்டிடு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.